வணக்கம். Governor ரவியை அவமதித்த மாணவியின் பட்டத்தை ரத்து செய்ய ஹைகோர்ட்டில் வழக்கு. சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகான் ப்ரெஸ் பண்ணவும். தொடர்ந்து பார்க்கலாம். Thanks. ஒரு மாணவி பட்டத்தை Governor கையிலிருந்து வாங்காமல் துணைவேந்தரிடம் பட்டம் பெற்றார். திருநெல்வேலி மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாவில் வேந்தரான கவர்னரை அவமதிக்கும் வகையில் நடந்து கொண்ட மாணவியின் பட்டத்தை ரத்து செய்ய வேண்டும், துணைவேந்தர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. திருச்செந்தூர் வழக்கறிஞர் ராம்குமார் ஆதித்தன் தாக்கல் செய்த பொதுநல மனு. திருநெல்வேலி மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தில் ஆகஸ்ட் 13ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு பட்டமளிப்பு விழா நடந்தது. பல்கலை வேந்தரான தமிழக Governor RN ரவியை தலைமை வகித்தார். நாகர்கோவிலைச் சேர்ந்த மாணவி ஜீன் ஜோசப் என்பவர் வேந்தரிடம் முனைவர் பட்டத்தை பெறாமல் துணைவேந்தர் சந்திரசேகரிடம் அளித்து பெற்றுக்கொண்டார். தேர்வு கட்டுப்பாட்டு அலுவலர் அறிவுறுத்தி வேந்தர் தன்னிடம் பட்டம் பெற வேண்டும் என சைகை காண்பித்த போதும் அந்த ஜீன் ஜோசப் அலட்சியப்படுத்தினார். விழா நடக்கும்போதே அதை கவர்னரை அவர் அவமதிக்கும் விதத்தில் நடந்து கொண்டார். அவர் தன் கணவர் திமுகவில் பொறுப்பில் இருக்கிறார், தமிழுக்காக Governor எதுவுமே செய்யவில்லை, அதனால் அவர் கையில் நான் பரிசு வாங்க விருப்பமில்லை என்று தெரிவித்தார். அதனால் அவர் கையால் பட்டம் பெற விரும்பவில்லை. பட்டம் வழங்க கவர்னரை விட இணைவேந்தர் தான் உயர்கல்வித்துறை அமைச்சர், அதற்கு தகுதியாக உள்ளார் என பேட்டியளித்தார். அரசியல் காரணங்களுக்காக வேந்தரான கவர்னரை பொது வெளியில் அவமதித்துள்ளார். வேந்தரிடம் பட்டத்தை பெற்றுக் கொள்ளுமாறு துணைவேந்தர் அறிவுறுத்தி இருக்க வேண்டும். அப்படி சொல்லாமல் அவர் சொன்னதே போதும் என்று அவர் பட்டத்தை வழங்கியிருந்தார். கல்வி சம்பந்தமான நிகழ்ச்சியை அரசியல் ஆதாயம் விளம்பரத்திற்காக பயன்படுத்துவதை அனுமதிக்கக்கூடாது. அதனால் ஜீன் ஜோசப்பிற்கு பட்டம் வழங்கப்பட்டதில் பல்கலைக்கழக சட்டத்தின்படி செயல்படாத துணைவேந்தர் சந்திரசேகரன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். அத்துடன் ஜீன் ஜோசப்பிற்கு வழங்கிய பட்டத்தை ரத்து செய்ய உத்தரவிட வேண்டும். இவ்வாறு அதில் குறிப்பிட்டிருந்தார். இம்மனு நிலை நிற்கத்தக்கதா என முடிவு செய்ய நீதிபதிகள் அனிதா சுமந்த், சி. குமரப்பன் அவர் முன் விசாரணைக்கு பட்டியலிட்டுள்ளது. நீதிபதிகள் அடுத்த வாரம் வழக்கை ஒத்திவைத்துள்ளார்கள். இது விரைவில் வழக்கு விசாரணைக்கு வருகிறது.